Hello everyone. Okay, so இன்னைக்கு ஃப்ரீ இங்கிலீஷ் கிளாஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம லேர்னிங் the game அப்படிங்கிற ஒரு ப்ரோஸ் பத்தி பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர் எழுதியிருப்பாரு. ஸோ ஆஸ் யூஷுவல் நம்ம அந்த ஆத்தர் பத்தி பார்ப்போம் இல்லையா? ஸோ அதுதான் பார்க்க போறோம். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த லேர்னிங் the game அப்படிங்கிறது வந்து இவரோட சச்சின் டெண்டுல்கரோட ஆட்டோபயோகிராஃபி, சுயசரிதை, playing it my way, playing it my way அப்படின்னு சொல்லிட்டு இவரோட சுயசரிதையில இருந்து எடுக்கப்பட்ட ஒரு பார்ட் தான் இந்த லேர்னிங் the game அப்படிங்கிறது. ஓகே, சோ இதுல சச்சின் ரமேஷ் டெண்டுல்கர்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ இவரை பத்தி நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ சச்சின் ரமேஷ் டெண்டுல்கர் எங்க பிறந்திருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இன் மும்பை, மகாராஷ்டிரா, 24th April 1973 பிறந்திருக்காரு. So he was a former Indian cricketer. Okay, so Indian cricket டீம்ல இருந்திருக்காரு, கேப்டனா இருந்திருக்காரு. அண்ட் இவர் வந்து சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட்ல ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்தி இருப்பாரு. அண்ட் இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ப்ராடிஜியஸ் டேலண்ட்டை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறதா சொல்லுவாங்க. அடுத்து இவர் வந்து பாத்தீங்கன்னா இவரோட கெரியர்ல நிறைய ரெக்கார்ட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காரு. அண்ட் அந்த டைம்ல இருந்த ஒரு கிரேட்டஸ்ட் பேட்ஸ்மேன் இவர் இல்லையா? ஸோ இவர் தான் ஸோ 100 இன்டர்நேஷனல் செஞ்சுரிஸ் ஸ்கோர் பண்ண ஒன்லி பிளேயர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் தான். அண்ட் ஒன் டே இன்டர்நேஷனல்ல டபுள் செஞ்சுரி அடிச்ச ஃபர்ஸ்ட் பர்சன் இவர் தான். அண்ட் இன்டர்நேஷனல் கிரிக்கெட்ல வந்து பாத்தீங்கன்னா 30,000 ரன்ஸ்க்கு மேல கம்ப்ளீட் பண்ண, மோர் தென் 30,000 ரன்ஸ்க்கு மேல கம்ப்ளீட் பண்ண ஒன்லி பிளேயர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சச்சின் டெண்டுல்கர் தான். ஸோ இவர் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 664 இன்டர்நேஷனல் கிரிக்கெட் மேட்சஸ் வந்து டோட்டலா பிளே பண்ணியிருப்பாரு. ஸோ அதுல எவ்வளவு ரன் ஸ்கோர் பண்ணியிருப்பாருன்னா 34, 35, 7 ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 34,357 ரன்ஸ் அடிச்சிருப்பாரு. அண்ட் 2012ல வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலி வந்து ராஜ்யசபாக்கு வந்து பாத்தீங்கன்னா நாமினேட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? Art, literature, science, social service, ஓகேவா, இந்த மாதிரியான ஃபீல்டுல சிறப்பா இருக்கவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜ்யசபால வந்து நாமினேட் பண்ணுவாங்க இல்லையா? பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ணுவாரு. சோ அந்த மாதிரிதான் டெண்டுல்கர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராஜ்யசபாக்கு நாமினேட் ஆயிருப்பாரு 2012ல.
அதுக்கப்புறம் 16th November 2013 இவர் வந்து கிரிக்கெட்ல இருந்து ரிட்டையர் ஆயிருப்பாரு. ஓகேவா? ஸோ 16th November 2013 இவரோட இதுலயே நமக்கு ரெண்டு டேட்ஸ் வந்திருக்கு. இவர் பிறந்த டேட் வந்து 24th April and இவர் ரிட்டையர் ஆன டேட்டும் நமக்கு கொடுத்திருக்காங்க 16 November 2013. So இது இல்லாம இன்னொன்னு கொடுத்திருப்பாங்க, அதாவது இவரோட கோச். ஓகேவா? இவர் சின்ன வயசுல இருந்து இவருக்கு கிரிக்கெட் கோச்சா இருந்தவர் பேரு அச்ரேக்கர்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இவர் வந்து பாத்தீங்கன்னா 2 January 2019 வந்து இறந்திருப்பாரு. 87 வயசுல சிவாஜி பார்க் ரெசிடென்ஸ், அவரோட சிவாஜி பார்க் வீட்டுல அந்த கிரிக்கெட் கோச்சான அச்ரேக்கர் அப்படிங்கிறவர் வந்து இறந்திருப்பாரு. சோ இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த சச்சின் டெண்டுல்கரோட இமேஜ் போட்டிருக்கிறதா சொல்லியிருப்பாங்க. ஓகே, சோ இந்த டேட்டும் நம்ம பாத்துக்கணும். ஓகேவா? 2 January 2019 coach Achrekar வந்து இறந்திருப்பார். ஓகே, இந்த மூணு டேட்ஸும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காம பாத்துக்கோங்க. அண்ட் சச்சின் டெண்டுல்கர் வாங்கின அவார்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. So Arjuna award, Rajiv Gandhi Khel Ratna award, Padmashri, Padma Vibhushan, Bharat Ratna. ஓகேவா? சோ இது ஏதாவது ஜஸ்ட் நீங்க ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கோங்க கரெக்டா. அண்ட் பத்ம விபூஷன் அண்ட் பூஷன், ஓகேவா, ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் இருக்கு. சோ அதனால அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஓகேவா? அண்ட் இயர்ஸ் ஆர்டர் ஞாபகம் வச்சுக்கணும். ஓகே, சோ இப்போ நம்ம வந்து LEARNING THE GAME இந்த போஸ்ட்ல போலாம். ஓகே, சோ இது வந்து அவர் வந்து ஃபுல்லாவே வந்து அவர் பேசுற மாதிரி தான் இருக்கும் இல்லையா, ஆட்டோபயோகிராஃபி இல்லையா? சோ சொல்லியிருப்பாரு, நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா என்னோட காலனி ஃப்ரெண்ட்ஸ் கூட, இவர் ஒரு காலனில இருந்திருக்காரு, அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து டென்னிஸ் பால் கிரிக்கெட் விளையாடுவாராம். இவருக்கு வந்து டிவில வந்து கிரிக்கெட் எல்லாம் போட்டாங்கன்னா பாக்குறதுக்கு ரொம்ப பிடிக்குமா. அண்ட் அந்த டிவில வந்து பார்த்தோம்னா இவரோட ஃபேவரட் பிளேயர்ஸ் எல்லாம் விளையாடுவாங்க இல்லையா, அந்த மேனரிசம் எல்லாத்தையும் வந்து பாத்தீங்கன்னா இவரும் அப்படியே இமிடேட் பண்ண பாப்பாராம். ஓகேவா? அதே மாதிரி அவரும் வந்து அவர் கிரிக்கெட் விளையாடுறப்போ அதை வந்து அப்படியே என்ன பண்றாரு, அதை ட்ரை பண்ணி பாக்குறாரு. ஓகேங்களா? எமுலேட் அப்படின்னா லைக் அதே மாதிரியே ஃபாலோ பண்றது. ஓகேவா? சோ அந்த கிரிக்கெட் இவரோட ஃபேவரட் கிரிக்கெட் பிளேயர்ஸோட அந்த மேனரிசம் எல்லாத்தையும் இவர் அப்படியே என்ன பண்றாருன்னா ஃபாலோ பண்ண ட்ரை பண்றாரு. ஓகேவா? சோ இவரோட ஃபேவரட் பிளேயர்ஸ் யார் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, so Sunil Gavaskar and West Indian பிளேயரான விவியன் ரிச்சர்ட்ஸ். ஓகேவா? சோ இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தோம் அப்படின்னா சச்சின் டெண்டுல்கரோட ஃபேவரட் பிளேயர்ஸ். ஓகேங்களா? இந்த பாயிண்ட் இம்பார்ட்டன்ட். அடுத்து சோ இவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு சச்சின் அப்படின்னா ஓகே ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு தெரியும். சோ இவர் வந்து பாத்தீங்கன்னா பேட்ஸ்மேனை மட்டும் ஸ்டடி பண்ண மாட்டாராம், இவருக்கு ஆக்சுவலி பவுலிங்கும் பிடிக்குமா, அதான் சொல்லியிருப்பாரு. நான் வந்து பேட்ஸ்மேனை மட்டும் ஸ்டடி பண்ணல, எனக்கு பவுலிங்கும் பிடிக்கும். என்னோட கெரியர் முழுக்க வந்து பார்த்தோம்னா நெட்ஸ்ல, ஓகேவா, பிராக்டிஸ் பண்ணுவாங்களே நெட்ஸ்ல, சோ அப்ப வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் நிறைய டைம் வந்து பவுல் பண்ணிருக்கேன், ஆக்சுவலி பவுல்ட் எ லாட் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, சோ இவர் வந்து பாத்தீங்க இவரோட அந்த ஏர்லி டைம் பீரியட் சொல்றாரு. இப்பதான் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கிரிக்கெட் விளையாடுறது இந்த மாதிரி போயிட்டு இருக்கு அவரோட இது. அதுக்கப்புறம் வந்து சோ அந்த டைம்ல வந்து அவர் எங்க படிச்சுட்டு இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா மும்பைல நியூ இங்கிலீஷ் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் இருக்கும், அங்கதான் படிச்சுட்டு இருப்பாரு. பட் ஆனா இவருக்கு ஒரு பிரதர் இருப்பாரு. அவரோட பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஜித் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருப்பாரு. அவருக்கு வந்து என்ன தெரியும் அப்படின்னா இவன் இப்ப சச்சினுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட் மேல நல்லா ஆர்வம் இருக்கு, கிரிக்கெட் நல்லா விளையாடுறான் அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இவரோட பிரதர் அஜித்க்கு தெரியும். அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா மும்பைல வந்து ஒரு ஸ்கூல் இருக்கு, ஓகேவா, சாரதாசிரம் வித்யா மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கூல் இருக்கு. அங்க வந்து பார்த்தோம்னா கிரிக்கெட் கோச்சா இருக்கிற ஒரு பேர் என்ன அப்படின்னா ராமகாந்த் அச்ரேகர் சார் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார், ஓகேவா. அவரு வந்து பார்த்தோம்னா கிரிக்கெட்டுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒருத்தர். அந்த கோச் வந்து அந்த ஸ்கூல்ல தான் இருக்காரு. சோ அந்த ஸ்கூல் வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த ஸ்கூல்ல மட்டும்தான் கிரிக்கெட்டுக்கு நல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரோட பிரதர் அஜித்துக்கு தெரியும். அண்ட் அது மட்டும் இல்லாம இந்த அச்ரேகர் சார் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சம்மர் கேம்ப்ஸ் எல்லாம் நடத்துறாரு. இந்த சம்மர்ல எல்லாம் நம்ம ஏதாவது ஒரு இது கத்துக்க போவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சம்மர் கேம்ப் நடத்திட்டு இருக்காரு. சோ அந்த மாதிரியான ஒரு சம்மர் கேம்புக்கு அஜித், இவரோட பிரதர், சச்சினோட பிரதர் பேரு அஜித், இவர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா அப்படி வந்து அச்ரேகர் சாரோட கேம்புக்கு ஒரு நாள் கூட்டிட்டு போறாரு, ஓகேவா. சோ அவருக்கு கீழே வந்து ட்ரைனிங் கொடுக்கலாம் அப்படிங்கறதுக்காக அங்க கூட்டிட்டு போறாரு. சோ ஆக்சுவலி வந்து அந்த கேம்புக்கு வந்து நீங்க யார் வேணாலும் போகலாம், ஓகேவா. சோ யார் வேணாலும் போய் நீங்க சார் முன்னாடி ஆடி ஐ மீன் பிளே பண்ணி காமிக்கணும். சோ பிளே பண்ணீங்க அப்படின்னா, சோ கிரிக்கெட் விளையாண்டு காமிச்சீங்க அப்படின்னா சோ அதுக்கு தகுந்த மாதிரி அவர் செலக்ட் பண்ணுவார், ஓகேவா. அதுக்கப்புறம் அவர் முடிவு பண்றதுதான், அச்ரேகர் சார் முடிவு பண்றதுதான் யார் அக்செப்ட் பண்ணலாம் வேண்டாம் அப்படிங்கறதெல்லாம். சோ இப்போ இவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி அச்ரேகர் சார்ட்ட போறப்போ இவருக்கு வயசு என்னன்னு பாத்தீங்கன்னா 11 வயசா, ஓகேவா. அண்ட் ஆக்சுவலா இதுல இன்னொரு கோஇன்சிடென்ஸ் என்னன்னா அச்ரேகர் சார் இருக்காரு இல்லையா, அவரு வந்து பாத்தீங்கன்னா 11 வயசுலதான் கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சாராம் 1943ல அவரு, ஓகேங்களா. அச்ரேகர் சார் வந்து 1943ல 11 வயசுல கிரிக்கெட் விளையாட ஆரம்பிச்சாராம். சோ அதே வயசுலதான் நானும் என்ன பண்றேன், ஃபர்ஸ்ட் டைம் விளையாடுறதுக்காக அவர்கிட்ட போயிருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. சோ இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா இவர் சும்மா ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பக்கத்துல ஸ்ட்ரீட்ல விளையாண்டுட்டு இருந்தாரு, ஓகேவா. இவர் இதுக்கு முன்னாடி இந்த நெட்ஸ்ல எல்லாம் விளையாண்டது கிடையாது, நெட் பிராக்டிஸ் அந்த மாதிரி எல்லாம் பண்ணதில்ல. சோ இப்போ வந்து அங்க போறாரு, அந்த கிரிக்கெட் கிரவுண்டுக்கு போறாரு. பார்த்தா அங்க எல்லாம் நிறைய பேர் விளையாண்டுட்டு இருப்பாங்க. சோ நிறைய பீப்புள் சுத்தி இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் பார்த்து அப்படியே என்ன ஆகுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அமேஸ் ஆகுறாரு, ஓகேங்களா. சோ ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகுறாரு. சோ இப்ப இவர் வந்து பேட் பண்ண சொல்றாங்க, ஓகேவா. சோ நம்ம சச்சின் வந்து ஓகே, இப்ப நம்ம சார் தான் வந்து பேட் பண்ண சொல்லி எப்படி விளையாடுறாங்கன்னு பார்த்து தானே செலக்ட் பண்ணுவாரு. சோ அதனால பேட் பண்ண சொல்றாங்க. ஆனா I was not at all comfortable, எனக்கு கம்ஃபர்டபுளாவே இல்ல. என்னை வந்து சார் வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தாரு. ஆனா என்னால ஒரு இம்பாக்டும் ஏற்படுத்த முடியல அப்புறம் சார் வந்து அஜித்தை பக்க கூப்பிட்டு, அதாவது வந்து நான் வந்து ரொம்ப யங்குன்னு நினைக்கிறேன் இந்த கேம்புக்கு வர்ற அளவுக்கு, அதனால வந்து இன்னும் கொஞ்சம் எனக்கு வயசு கொஞ்சம் அதிகமானதுக்கு அப்புறம் என்னை கூட்டிட்டு வர சொல்லி அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு வந்து இதெல்லாமே சச்சின் தான் சொல்றாரு. ஓகேங்களா? சோ ஏன்னா இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த இப்போ வந்து பேட் பண்ணி காமிக்க சொல்றாங்க. பட் ஆனா சார் பாத்துக்கிட்டே இருக்கனால அவ சச்சின்னால ஒழுங்கா அடிக்க முடியல. ஓகேவா? உடனே சார் வந்து சரி அஜித்தை கூப்பிட்டு, இவன் இன்னும் கொஞ்சம் சின்ன பையனா இருக்கான்னு நினைக்கிறேன், கொஞ்சம் வளரட்டும், அதுக்கப்புறம் நீ மறுபடியும் கூட்டிட்டு வா பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்து சோ இப்ப அதாவது இவர் வந்து இப்போ இந்த மும்பை கிரிக்கெட் சர்க்கியூட்குள்ள இவரை வந்து உட்புகுத்திக்கிறதுக்கான அந்த சான்ஸ் வந்து ஃபெயிலியர்ல முடிஞ்சிருக்கலாம். ஓகேங்களா? பட் அஜித்தோட இன்சிஸ்டன்ஸ்னால அது நடக்கல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகேவா? சோ ஏன்னா அஜித் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலனில எப்படி வந்து நல்லா விளையாடுவாரு அப்படிங்கறத பாத்திருக்காரு. சோ இத இப்போ அச்ரேகர் சார் முன்னாடி விளையாண்டதை விட இன்னும் நல்லா பெட்டரா விளையாடக்கூடியவன் தான் அப்படின்னு சொல்லி அஜித்க்கு நல்லா தெரியும். ஓகேவா? அதனால வந்து அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, அஜித் வந்து என்ன பண்றாருன்னா, இல்ல அவன் சச்சின் வந்து கொஞ்சம் நர்வஸா இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சார் கிட்ட வந்து எனக்கு இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க சொல்லி கேட்டாரு அப்படின்னு வந்து சச்சின் சொல்றாரு. ஓகேங்களா? ஆக்சுவலி அஜித் என்ன பண்றாருன்னா, நான் இது வந்து சச்சின் சொல்றது. ஓகேங்களா? நான் வந்து நர்வஸா இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சார் கிட்ட வந்து எனக்கு இன்னொரு பெர்மிஷன், இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்க சொல்லி கேட்டாரு. ஆனா அதே நேரத்துல அஜித் வந்து இன்னொரு சஜஷனும் அந்த சார் கிட்ட சொல்லுவாரு. அதாவது நீங்க வந்து அவன் விளையாட ஆரம்பிச்சோடனே என்ன பண்ணுங்க, அப்படியே எங்கேயோ கிளம்பி போற மாதிரி போயிடுங்க, அதுக்கப்புறம் தூரத்துல இருந்து பாருங்க அவன் எப்படி விளையாடுறான்னு பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. உடனே சாரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிறாரு. அஜித் வந்து சொல்றாரு, இவரும் ஒத்துக்கிட்டாரு. சோ உடனே இப்போ வந்து நம்ம சச்சின் வந்து என்ன பண்ண ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் பேட் பண்ண சொல்றாங்க, பேட் பண்ண ஆரம்பிக்கிறாரு. சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா சார் வந்து பக்கத்துல இல்ல. ஓகேவா? அவர் வந்து இப்படி என்ன பண்றான் எப்படி விளையாடுறான்னு உத்து உத்து பாத்துட்டு இருந்திருப்பாரு இல்லையா, எக்ஸாமைன் பண்ணிட்டே இருந்திருப்பாரு இல்லையா. அந்த பார்வை வந்து அவருக்கு இல்லாததுனாலயே என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இப்போ ஆக்சுவலி பாத்துட்டு தான் இருந்தாரு. ஓகேவா? பட் ஆனா இவருக்கு தெரியாது இல்லையா, அப்பாடா யாரும் சார் பாக்கல அப்படிங்கிற இதுல வந்து அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிட்டு என்ன பண்றாரு, சோ பாலை வந்து நல்லா அடிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஓகேவா? சோ இதை பார்த்த சாரும் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, சோ கேம்ப்ல வந்து அவர் ஜாயின் பண்றதுக்கு அலோவ் பண்ணிடுறாரு. I was delighted and I must say it was the opportunity that transformed my life. So எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி தான் என் வாழ்க்கையவே மாத்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இப்போ அந்த சம்மர் கேம்ப்ல இவர் ஜாயின் பண்ணிட்டாரு. சோ இந்த சம்மர் கேம்ப் வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் அண்ட் ஈவினிங். ஓகேவா? மார்னிங் அண்ட் ஈவினிங் வந்து சிவாஜி பார்க்ல வந்து இந்த கேம்ப் வந்து நடக்கும். ஓகேங்களா? மார்னிங் அண்ட் ஈவினிங் செஷன்ஸ் இருந்துச்சு. சோ இதுல வந்து என்ன பண்ணுவாராம், so morning 7:30 to 10:30 வந்து பாத்தீங்கன்னா மார்னிங் பிராக்டிஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் வீட்டுக்கு வந்துருவாராம். வீட்டுக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் வந்து லேட் ஈவினிங் வரைக்கும் பிராக்டிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இந்த ஷெடியூல் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே ரிகரஸா இருந்துச்சு. ஓகேவா? இந்த ஷெடியூல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ரிகரஸா இருந்துச்சு, அதாவது ரொம்ப எக்ஸ்ட்ரீமா இருந்துச்சு. ஓகேங்களா? ஏன்னா போறது வர்றது, சோ ஃபுல் டே வந்து பிராக்டிஸ்லயே தான் போயிட்டு இருக்கும். ஓகேவா? சோ அந்த at the end of the day வந்து பார்த்தோம்னா இவர் ரொம்பவே எக்ஸாஸ்ட் ஆயிருப்பாரு. அண்ட் இவரோட வீடு எங்க இருந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாந்திரால இருந்திருக்கும். அங்க இருந்து இந்த சம்மர் கேம்ப் எங்க நடந்துட்டு இருந்துச்சு? சிவாஜி பார்க்ல நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? சோ அங்க போறதுக்கு கிட்டத்தட்ட 40 மினிட்ஸ் ஆகுமா. சோ இந்த இடத்துக்கு ரீச் ஆகிறதுக்காக இவர் என்ன பண்ணணுமா, ஏர்லி மார்னிங்கே வந்து பஸ் பிடிச்சு போக வேண்டியது இருக்குமா, அங்க கரெக்டான டைம்க்கு போகணும் அப்படின்னா. சோ ஃபர்ஸ்ட் கொஞ்ச நாள் வந்து அஜித் என்ன பண்றாரு அப்படின்னா இவர் கூட வர்றாரு, சின்ன பையன் இல்லையா? சோ அந்த போற வழியை வந்து அந்த ரொட்டீன் வந்து பழகிக்கணும் அப்படிங்கிறதுக்காக டெய்லியும் வருவாராம். சோ அப்படி அந்த பஸ்ல போகும்போதெல்லாம் வந்து இந்த பேட்டிங்ல இருக்க நுணுக்கங்கள்லாம் என்னென்ன, ஓகேவா, என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் என்னென்ன எக்ஸ்பிரஷன்ஸ், அந்த சவுண்ட் எப்படி எல்லாம் வரும், சோ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து எனக்கு வந்து சொல்லி கொடு அஜித் வந்து பேசிட்டு போவோம் நாங்க. எனக்கு இந்த கான்வர்சேஷன்ஸ் எல்லாம் எனக்கு எப்பவுமே வந்து நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுவேன். சோ என்னோட த்ரூ அவுட் the career நான் ஒரு விஷயத்த வந்து வச்சிருந்தேன் அப்படின்னா, நான் வச்சிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அஜித் கொடுத்த அந்த நோட்டு. சோ அதாவது பேட்டிங் பத்தி அவன் அஜித்தோட தாட்ஸ் இருக்கு, அந்த நோட்டு வந்து நான் வந்து த்ரூ அவுட் my career வந்து நான் அதை பாதுகாப்பா வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ட் இது என்னோட பர்சனல் கோச்சிங் மேனுவலாவும் இது இருந்துச்சு அந்த அஜித்தோட நோட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அண்ட் இவர் வந்து சின்ன பையன் இல்லையா, அதனால இவர்கிட்ட வந்து நிறைய கிரிக்கெட் கிளாத்ஸ் எல்லாம் இருக்காது. சோ இவர்கிட்ட ஒரே ஒரு செட் ஆஃப் கிரிக்கெட் கிளாத்ஸ் தான் இருக்குமா. அதை என்ன பண்ணுவாரா, இவரோட ரொட்டீன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மார்னிங் செஷன்ல இருந்து கிளம்பி வருவார் இல்லையா, மார்னிங் செஷனை முடிச்சுட்டு வருவார் இல்லையா, இவர் சாப்பிட்டுட்டு இருக்க டைம்ல என்ன ஆகும் அப்படின்னா அந்த கிளாத்ஸை வந்து துவைச்சு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெயில்ல காய வைப்பாங்களாம். அண்ட் இவர் அதை திரும்ப மதியம் போகும்போது என்ன பண்ணிடுவாராம், போட்டுட்டு போயிடுவாராம். இந்த பேட்டர்ன் வந்து ரிப்பீட் ஆயிட்டே இருந்திருக்கு. ஓகேவா? சோ சேம் செட் ஆஃப் கிளாத்ஸே மார்னிங்கும் போடும், அடுத்த நாள் காலையில போடணும் இல்லையா, அதனால ஈவினிங் வந்தாரு அப்படின்னா மறுபடியும் வாஷ் பண்ணி போட்டுருவாங்களாம். சோ அடுத்த நாள் காலையில போட்டுக்குவாராம். ஓகேவா? சோ அந்த சிஸ்டம் வந்து நல்லாதான் ஒர்க் ஆயிட்டு இருந்துச்சு. ஓகேவா? கரெக்டா காஞ்சிரும், எடுத்து போட்டுக்குவாரு. ஓகே, பிரச்சனை இல்லாம தான் போயிட்டு இருந்துச்சு. பட் என்ன ஒண்ணே ஒண்ணு பாத்தீங்க அப்படின்னா அந்த பேக்கெட்ஸ் வந்து எப்பவுமே காயாதான். ஓகேவா? பேக்கெட் கொஞ்சம் திக்கா இருக்கும் இல்லையா, சோ அந்த பேக்கெட்ஸ் வந்து கம்ப்ளீட்டா காயறதுக்கு வந்து எப்பவுமே டைம் இருந்தது இல்ல. சோ அதனால நான் அந்த கேம்போட என்டையர் டியூரேஷனுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஈரமான பேக்கெட்ஸோட தான் நான் விளையாண்டுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. So by the middle of the summer camp, இப்ப சம்மர் கேம்ப் பாதி முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இப்ப மிடிலுக்கு வந்துருச்சு. சோ இப்ப அச்ரேகர் சாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அச்ரேகர் சாருக்கு என்னோட பேட்டிங் மேல நல்ல இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சிருச்சு. So at the end of 2 months, இந்த 2 மாசம் கழிச்சு வந்து பார்த்தோம் அப்படின்னா அஜித் கிட்ட வந்து சொல்லிடுறாரு, அதாவது எனக்கு வந்து நல்ல கிரிக்கெட்டர் ஆகிறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கு, வருஷம் முழுக்க வந்து இவன் பிராக்டிஸ் பண்ணான்னா இவன் வந்து ஒரு குட் கிரிக்கெட்டர் ஆகிறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லிடுறா, அச்ரேகர் சார் அஜித் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறாரு.
ஆனா இப்ப இவரு நம்ம சச்சின் படிச்சுட்டு school new English school இருக்கு இல்லையா பாந்திரால. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா எந்த கிரிக்கெட் ஃபெசிலிட்டிஸுமே இல்ல. ஓகேவா? சோ அதனால அச்ரேகர் சாரும் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ வந்து கிரிக்கெட்டை தான் உன்னோட கிரிக்கெட்டை வந்து நீ ஃபாலோ, ஐ மீன் சீரியஸா வந்து பர்சியூ பண்ணணும், கண்டினியூ பண்ணணும் அப்படின்னு நினைச்சீன்னா நீ வந்து ஸ்கூல்ஸை சேஞ்ச் பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஒரு நாள் சாயங்காலம் ஈவினிங் வந்து என்ன பண்றாருன்னா, அச்ரேகர் சார் வந்து எங்க அப்பாவை கால் பண்ணி இந்த சஜஷனை கொடுக்குறாரு. ஓகேவா? அந்த மாதிரி அவன் கிரிக்கெட் தான் ஃபாலோ பண்ண போறான் அப்படின்னா நீங்க கண்டிப்பா ஸ்கூல் மாத்திருங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அஜித் வந்து பாத்தீங்க அப்படின்னா சோ இதை பேசிட்டு இருக்கப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்போ சார் வந்து கால் பண்ணி பேசுறாரு. ஓகேவா? அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அஜித்தும் வந்து அப்பா கூட தான் ரூம்ல இருந்தாரு. அந்த டைம்ல ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து கிரிக்கெட் தான் என்னோட ப்ரியாரிட்டியா இருக்கு அப்படின்னா ஓகே, இந்த சேஞ்சஸை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. அண்ட் அவரோட சச்சினோட அப்பா என்ன பண்றாரா, உட்கார்ந்து இவர்கிட்ட பேசுறாராம். அதாவது எனக்கு ஸ்கூலை உன்னை வந்து ஸ்கூலை சேஞ்ச் பண்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை, ஓகேவா? ஆனா நீ கிரிக்கெட் விளையாடுறதுல வந்து சீரியஸா இருக்கியா, ஓகேவா? நீ சீரியஸா இருந்தன்னா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அண்ட் நம்ம சச்சினும் என்ன சொல்லிடுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமா நான் சீரியஸா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. சோ அதனால என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேவா? சோ எல்லாரும் முடிவு பண்ணியாச்சு. சோ இவரை வந்து சாரதாசிரம் வித்யா மந்திர்ல வந்து அச்ரேகர் சார் கிரிக்கெட் கோச்சா இருக்கா இல்லையா, அந்த ஸ்கூல்லயே சேர்த்து விட்டுட்டாங்க. சோ இப்ப என்ன ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா, ஸ்கூல் போனா நம்ம வீட்டுல வந்து ஜாலியா இருக்கிறது அப்படி இருப்போமா. இப்ப இவருது வந்து பாத்தீங்கன்னா ஸ்கூல் முடிஞ்சா அப்படியே அவரோட அந்த எக்ஸஸ் எனர்ஜி எல்லாமே எதுக்குதான் போகுது, சோ கிரிக்கெட்டுக்கு தான் போகுது. ஓகேவா? இது வந்து ஒரு விதத்துல ஒரு சேஃப்டி வேல்வா இருந்ததுன்னு சொல்றாங்க. ஏன்னா இப்ப குழந்தைங்கள இப்ப நார்மலா இந்த ஏஜ் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு 12 வயசு ஆயிடுச்சு இல்லையா, அப்போ ஒரு 11 வயசு இல்லையா. சோ இந்த ஏஜ்ல எல்லாம் கொஞ்சம் போக போக விளையாடுறது அப்படி இப்படின்னு சுத்திட்டு இருப்பாங்க இல்லையா. இப்ப இவர் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா ஒரு கெரியர்ல போக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஓகேங்களா? அந்த கிரிக்கெட் விளையாடுறது ஸ்கூலுக்கு போறது அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. சோ என்னோட அப்பா எப்பவுமே சொல்லுவாரு, அவருக்கு வேணுனதெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சோ என்னோட பெஸ்ட் எஃபர்ட்டை கொடுக்கணும். சோ ரிசல்ட்ஸ் என்ன அப்படிங்கறத பத்தி கவலைப்படாம உன்னோட முழு எஃபர்ட்டை நீ வந்து அதுல போடு, உன்னோட பெஸ்ட் எஃபர்ட்டை அதுல போடு அப்படிங்கறத எங்க அப்பா எப்பவுமே சொல்லுவாரு. சோ இவர் சாரதாசிரம்ல சேர்ந்த ஃபர்ஸ்ட் இயர்ல மொத வருஷத்துல வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அப்போ ஆக்சுவலி ஒரு ஸ்கூல்ல சேர்ந்ததுக்கு அப்புறம் அந்த சம்மர் பிரேக் வந்து 60 நாள் விட்டுருப்பாங்க. ஓகேங்களா? அந்த 60 நாள்ல கிட்டத்தட்ட 55 பிராக்டிஸ் மேட்சஸ் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து பிளே பண்ணியிருப்பாரு. அண்ட் இவரோட அந்த சம்மர் செஷன்ஸ் எல்லாமே எப்ப ஸ்டார்ட் ஆகும்னா காலையில 7:30க்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னா சாயங்காலம் 4:30 வரைக்கும் நடக்குமா. அதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் அன் அவர் பிரேக் விட்டுட்டு, ஒரு 30 மினிட்ஸ் பிரேக் விட்டுட்டு மறுபடியும் ஈவினிங் செஷன் ஸ்டார்ட் ஆயிடுமா. அந்த ஹாஃப் அன் அவர் பிரேக்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா சார் எப்பவுமே எனக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னா பணம் கொடுத்து கொஞ்சம் பணம் கொஞ்சம் காசு கொடுத்து என்ன பண்ணுவாருன்னா வடாப்பா வாங்கிக்க சொல்லி கொடுப்பாரு.
வடாப்பாவுங்கிறது சோ அந்த மும்பை சைட்ல இருக்க ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் இல்லையா? சோ அதை வந்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி சொல்வாரு. ஓகே, இப்ப 5 மணிக்கு மறுபடியும் ஸ்டார்ட் ஆகும். சோ 5 to 7 மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு 5 மோர் நெட் செஷன்ஸ் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ட் கடைசி 15 நிமிஷம், ஓகேங்களா, இந்த இதுல இப்போ கிளம்ப போறது இருக்கும் இல்லையா, அதுல அந்த கடைசி 15 நிமிஷம் சார் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஒரு 1 ரூபாய் காயினை எடுத்து அந்த ஸ்டம்ப் மேல வச்சிருவாராம். ஓகேவா? சோ இப்போ வந்து அந்த ஸ்டம்பை யாரும் அடிக்க கூடாது. ஓகேவா? சோ அந்த யாருமே வந்து இவரை தோற்க அடிக்கல அப்படின்னா அந்த காயின் வந்து சச்சினுக்கு சொந்தம். ஓகேவா? சச்சின் வந்து என்ன பண்ணிக்கலாம், அந்த காயினை எடுத்துக்கலாம். ஓகேவா? சோ இந்த செஷன்ல வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கேம்ப்ல இருக்கிற ஒவ்வொரு பவுலரும் வந்து இவருக்கு பவுலிங் பண்ணுவாங்களாம். ஓகேவா? கிட்டத்தட்ட 60ல இருந்து 70 பசங்க வந்து ஃபீல்டிங் பண்ணிருப்பாங்க. நிறைய பேர் அங்க பிராக்டிஸ் பண்ணிருப்பாங்க இல்லையா? சோ அதுல வந்து கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் வந்து இவருக்கு ஃபீல்டிங் பண்ணுவாங்களாம். எல்லா பவுலர்ஸும் இவருக்கு பால் போடுவாங்களாம். சோ அப்படின்னா என்ன அப்படின்னா, சோ நான் வந்து it meant I had to hit every ball along the ground to survive those intense 15 minutes. So எனக்கு என்னை நோக்கி வர்ற எல்லா பாலையுமே நான் என்ன பண்ணணும், ஹிட் பண்ணி ஆகணும். ஓகேவா? அந்த 15 மினிட்ஸை நான் வந்து சர்வே பண்ணணும் அப்படின்னா. சோ இப்ப இது வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டெஸ்பரேட் சுச்சுவேஷன் உருவாக்குறாரு. ஓகேங்களா? ஒரு ஃபுல் டே விளையாண்டுட்டு இருந்திருக்காரு சச்சின். சோ அப்ப இவருக்கு வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி டயர்டா இருப்பாரு இல்லையா? சோ அந்த மாதிரி டைம்ல வந்து இப்ப என்ன, அவரோட எனர்ஜியே ஃபுல்லா பிசிக்கலி ட்ரெயின் ஆயிருப்பாரு. ஓகேவா? பட் அந்த டைம்லயுமே வந்து இவரை வந்து கான்சன்ட்ரேட் பண்ண வச்சிருக்காரு. ஓகேவா? அதுதான் சொல்லியிருப்பாரு, winning the 1 rupee coin used to give me immense satisfaction. எனக்கு வந்து அந்த ஒரு ரூபாயை நான் அவர் அவ்வளோ ட்ரெயின் ஆகி அந்த டைம்ல அந்த காயினை வந்து அவர் அந்த 15 நிமிஷம் சக்சஸ்ஃபுல்லா எல்லாத்தையுமே பீட் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப அந்த கிடைக்கிற சாட்டிஸ்பாக்சன் இருக்கு இல்லையா, அததான் இவரு சொல்றாரு, எனக்கு அது ரொம்ப சாட்டிஸ்பாக்சன் கொடுக்கும். நான் வந்து பிசிக்கலாவே ஃபுல்லாவே ட்ரெயின் ஆனதுக்கு அப்புறமும் கூட எப்படி கான்சென்ட்ரேட் பண்றது அப்படிங்கறத சொல்லி கொடுத்தது அதுதான். அண்ட் அதுக்கப்புறம் இதெல்லாம் முடிச்சது போக சார் வந்து என்ன சொல்லுவாரு அப்படின்னா, அந்த சிவாஜி பார்க்ல வந்து பாத்தீங்கன்னா ரவுண்ட் அடிக்க சொல்லுவாராம். 2 ரவுண்ட் அடிக்க சொல்லுவாராம். அதுவும் இவரோட பேட்ஸ் அண்ட் கிளவுஸ் அதெல்லாம் போட்டுக்கிட்டே என்ன பண்ண சொல்லுவாராம், ரவுண்ட் அடிக்க சொல்லுவாராம். சோ இதுதான் இவரோட ட்ரைனிங்கோட லாஸ்ட் பார்ட்டா இருக்கும். இதுதான் அவர் ஒரு நாள்ல பண்றது. சோ பார்த்தோம் அப்படின்னா இதெல்லாம் முடியும் போது இவர் ஃபுல்லா கம்ப்ளீட்டா எக்ஸாஸ்ட் ஆயிருவாராம். சோ இதே ரொட்டீன் தான் அவர் என்ன பண்ணிருக்காரு, அந்த சம்மர் ஹாலிடேஸ் ஃபுல்லாவே வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருந்திருக்காரு. சோ இதனால வந்து அவருக்கு நல்ல பிசிக்கல் அண்ட் மென்டல் ஸ்டாமினா வந்து பில்ட் ஆச்சு. சோ இது வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுச்சு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. சோ அப்பப்போ என்ன பண்ணுவாங்களாம், இவரோட அப்பா வந்து பாத்தீங்கன்னா இவரை வீட்டுக்கு கூட்டிட்டு போவாராம். அப்பவெல்லாம் வந்து நம்ம சச்சின் வந்து என்ன பண்ணுவாராம், அவர்கிட்ட வந்து இந்த ஸ்பெஷல் ஃப்ரூட் காக்டெயில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாராம். சோ இந்த காக்டெயில் அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு இந்த லெசன் பின்னாடி கொடுத்துருப்பாங்க. அதாவது இது வந்து ஒரு மிக்ஸ்டு ட்ரிங்க் மாதிரி, ஓகேவா? ஃப்ரூட் ஜூஸ், லெமனேடு, அதுக்கப்புறம் ஃபிளேவர்டு சிரப் ஆர் கிரீம் கலந்து கொடுப்பாங்க. அதுதான் அந்த ஃப்ரூட் காக்டெயில் அப்படிங்கிறது. சோ அது வந்து பாத்தீங்கன்னா இவர் இருந்த அந்த கிளப்புக்கு பக்கத்துல ஒரு ஜூஸ் சென்டர் இருக்குமா, அந்த ஜூஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாராம். ஓகேவா? சோ இப்படி வந்து ரெகுலரா கேக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா இல்லதான். ஏன்னா அப்ப வந்து சச்சினுக்கு இவ்வளவு தெரியாது, ஓகேவா? அப்ப அவரோட பேரண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இவரை மட்டும் பாத்துக்கணும் இல்ல, இவருக்கு பிரதர்ஸ் இருந்தாங்க அண்ட் ஒரு சிஸ்டர் இருந்தாங்க, ஓகேவா? சோ அவங்களோட தேவைகளையும் என்னதான் பண்ண வேண்டியது இருந்துச்சு, பேரண்ட்ஸ் தான் பூர்த்தி பண்ண வேண்டியது இருந்துச்சு, ஓகேவா? பட் அப்படி இருந்தாலும் அவங்க அப்பா வந்து இவர் கேட்டாரு அப்படின்னா என்ன பண்ணுவாரா, சோ எனக்கு வேணுங்கிறத வாங்கி கொடுப்பாரு. சோ நான் என்னோட சந்தோஷத்தை, நான் ஹாப்பியா இருக்கணுங்கிறத பாக்கணுங்கிறதுக்காக எனக்கு அதை வாங்கி கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் மத்த நாள்லாம் அக்காஷ்னலா தானே வருவாருன்னு சொன்னாங்க, ரொம்ப அப்பப்பதான் எப்பாச்சும் தான் வருவாரு. சோ மத்த நாட்கள்லாம் இவர் என்ன பண்ணுவாராம், சோ இவரே தான் சிவாஜி பார்க்ல இருந்து வீட்டுக்கு போவாராம், ஓகேவா? சோ ஒரு சில டைம் என்ன பண்ணுவாருன்னா உட்கார்றதுக்கு இடம் கிடைச்சிச்சு அப்படின்னா படுத்து தூங்கிடுவாராம் பஸ்ல. அண்ட் இவர் சொல்றாரு, நீங்க வந்து மும்பையை சேர்ந்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா, ஐ மீன் மும்பை பஸ்ல வந்து போயிருந்தீங்க, பீக் ஹார்ஸ்ல போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது எவ்வளவு கஷ்டம் தெரியும் ஒரு சீட்டு கிடைக்கிறது அப்படிங்கிறது. சோ ஒரு சில நாட்கள்ல வந்து பார்த்தோம்னா நான் அந்த அளவுக்கு லக்கியா இருக்க மாட்டேன். ஈவன் எனக்கு ஏன்னா கண்டிப்பா கிரிக்கெட் விளையாடுறதுனால அந்த கிட் பேக் இருக்கும் இல்லையா, சோ அந்த கிட் பேக்கை வச்சுக்கிட்டு எனக்கு நிக்கிறதே கஷ்டமா இருக்கும் ஒரு சில நாள். சோ அப்பெல்லாம் பஸ் கண்டக்டர்ஸ் எல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இன்னொரு பேசஞ்சர் நிக்கிற அளவுக்கு நீ ஸ்பேஸ் எடுத்துக்கிட்ட உன் பேக்கை வச்சுக்கிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம், கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்களாம். அது வந்து பார்த்தோம்னா ரொம்ப எம்ப்ரேசிங்கா இருக்கும். ஏன்னா ஒரு சில டைம்லாம் கண்டக்டர்ஸ் வந்து ரொம்ப ரூடா நடந்துக்குவாங்க. நீ ரெண்டாள் நிக்க வேண்டிய இடத்துல நீ நின்னுட்டு இருக்க, உன் பேக் ஒரு ஆள் அளவுக்கு நிக்குது, அதனால 2 டிக்கெட் வாங்கு அப்படின்லாம் சொல்லி ரூடா நடந்துக்குவாங்களாம். எனக்கு ஆனா என்கிட்ட 2 டிக்கெட் எடுக்கிற அளவுக்கு என்கிட்ட காசு இல்ல, ரெண்டாவது டிக்கெட் எடுக்கிற அளவுக்கு காசு இல்ல. அதனால இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க பேசுற அந்த அவங்களோட அந்த ரிமார்க்ஸ் எல்லாத்தையும் வந்து நான் வந்து அப்படியே ஏத்துக்க பழகிட்டேன். அதாவது வந்து என்னோட என்ன சொல்றது, என்னோட எய்மை நோக்கி போற என்னோட பாதையில இருக்க ஸ்டெப்ஸா ஸ்டேஜஸா வந்து நான் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அண்ட் அது இல்லாம கிரிக்கெட் எல்லாம் விளையாண்டு வர்றாருன்னா இவர் ரொம்ப டர்ட்டி கிளாத்ஸோட இருப்பாரா, சோ அது இன்னுமே வந்து இவருக்கு எம்பாரஸ்மெண்ட் தான் ஏற்படுத்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் போக போக இவருமே கொஞ்சம் என்ன ஆயிட்டாரு, இதுல ப்ரோ ஆயிட்டாரு, ஓகேவா? சோ என்ன பண்றாருன்னா அந்த கிட் பேக்கை வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படி ஃபுல்லா வந்து அவர் வந்து ரேப் பண்ண மாதிரி புடிச்சுக்குவாராம். சோ எப்படி பேட்டிங் பண்ணும்போது அந்த பேடும் ஹெல்மெட்டும் எப்பவுமே பேட்ஸ்மேன் இருக்கும் இல்லையா, சோ அதே மாதிரி இவர் வந்து பஸ்ல போகும்போது அந்த கிட் பேக்கை வந்து நல்லா மாட்டிக்கு வரான், ஓகேவா? சோ பஸ்ல போகும்போது கிட்டத்தட்ட கிட் பேக்கும் வந்து பாத்தீங்கன்னா இவரோட எக்ஸ்டென்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு, ஓகேவா? அண்ட் பாந்திரால இருந்து சர்ச் கேட் போறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the time வந்து பாத்தீங்கன்னா இவர் பஸ்ஸோ ட்ரெயினோ எடுத்துக்குவாராம். சோ இது எல்லாமே எனக்கு ஒரு பெரிய லேர்னிங் எக்ஸ்பீரியன்ஸா இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. So even though I loved cricket, அதாவது என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு கிரிக்கெட் பிடிச்சிருந்தாலும் சோ இவர் ஒரு சில டைம் என்ன பண்ணுவாராம், அப்பப்போ அக்காஷனலா என்ன பண்ணுவாராம், இவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட வீட்டுல வந்து விளையாடுவாராம். ஓகேவா? சோ அதுல வந்து அந்த நெட் பிராக்டிஸ் போகணுங்கிறதையே மறந்துடுவாராம் ஒரு சில நாள். சோ அப்படி இவரு சச்சின் வந்து போகல அப்படின்னா அச்ரேக்கர் சார் வந்து என்ன பண்ணுவாராம், அவரோட ஸ்கூட்டர்ல வந்து இவர் எங்க இருக்காருன்னு தேடி வருவாராம். சோ இப்போ மீலி அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கூட்டத்துக்குள்ள, ஓகேவா? இப்ப இவங்க எல்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்களா ஸ்ட்ரீட்ஸ்ல, அந்த மாதிரி எல்லாம் விளையாண்டுட்டு இருப்பாங்க இல்லையா? இப்போ நம்ம அச்ரேக்கர் சார் வந்து ஸ்கூட்டர் எடுத்துட்டு வந்து இவன் எங்க அப்படின்னு தேடுவாராம். சோ அந்த கூட்டத்துக்குள்ள கண்டுபிடிச்சிருவாராம். சோ மீலினா கிரௌடு மாதிரி தான், ஓகேங்களா? சோ அதுல வந்து அந்த சார் வந்து கண்டுபிடிச்சு இவரை வந்து இழுத்துட்டு போயிடுவாராம். சோ இவரும் வந்து நம்ம சச்சினும் வந்து ஏதோ எக்ஸ்கியூஸ் எல்லாம் சொல்லி சமாளிச்சு பாக்குறாரு. ஆனா அது எதையுமே கேட்டுக்க மாட்டாராம் அச்ரேக்கர் சார். சோ வந்து நம்ம அச்ரேக்கர் சார் வந்து என்ன பண்ணுவாராம், மறுபடியும் நம்ம சச்சினை வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ண வச்சு சிவாஜி பார்க்க நோக்கி கூட்டிட்டு போயிடுவாராம். சோ அப்படி போற வழியில வந்து அட்வைஸ் பண்ணுவாராம், இந்த மாதிரி நீ வந்து இந்த கிட்ஸ் கூட சேர்ந்துகிட்டு உன்னால வந்து என்னென்ன மேஜிக் எல்லாம் பண்ண முடியும் அப்படிங்கறத வந்து வெளிக்கொண்டு வா அப்படிங்கறத சொல்லி சொல்றாராம். சோ அதுக்கப்புறம் இது எல்லாமே அந்த வண்டியில போறப்ப சொல்றதுதான். நம்ம வந்து பாத்தீங்கன்னா we need to have proper career orientation. நமக்கு வந்து நம்ம கெரியர் அந்த ஓரியன்டேஷன் இருக்கணும். உன்னோட பர்சனாலிட்டி தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நீ என்ன டைப் ஆஃப் கெரியர் வேணும் அப்படிங்கறத டிசைட் பண்ணும். அதனால உனக்கு பிடிச்சதை சூஸ் பண்ணு, நீ எதை செய்யணும்னு நினைக்கிறியோ அதை செய்யி, அதுல நீ சக்சஸ்ஃபுல்லாவும் வா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ அந்த டைம்ல எல்லாம் பார்த்தோம்னா சச்சினுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா விளையாண்டுட்டு இருப்பாரு, சின்ன பையன் தான் இல்லையா? அப்ப இந்த மாதிரி நெட் பிராக்டிஸ் போகணும் அப்படின்னு அதுக்கு அப்படி இழுத்துட்டு போறது வந்து அவருக்கு பிடிக்காதாம், ஐயோ போகணுமா அப்படிங்கிற மாதிரி போவாராம். ஆனா இப்ப யோசிச்சு பார்த்தா I feel sheepish about my actions, எனக்கு அதை இப்ப யோசிச்சு பார்த்தா கூட வந்து ரொம்ப எம்ப்ரேசிங்கா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அச்ரேகர் சாரோட ஃபேர் சைட்டட்னஸ் தான் அட்மையர் பண்றாரு. சோ சச்சினுக்கே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு எல்லாம் நடக்குமான்னு தெரியல. ஆனா அச்ரேகர் சார் வந்து நீ வந்து இவன் கண்டிப்பா இவரு சச்சின் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணக்கூடியவர், அச்சீவ் பண்ணக்கூடியவங்கிறது தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் அச்ரேகர் சார் என்ன பண்றாரு, சோ சச்சினை வந்து இந்த மாதிரி நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாத்துக்கிறாரு. அண்ட் சார் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அக்காஷன்ல என்ன பனிஷும் பண்ணிருக்காரு. சோ ஒரு இம்பார்ட்டன்ட் லெசன் வந்து டீச் பண்ற டைம்ல வந்து ஒரு டைம்ல வந்து என்ன பனிஷ் பண்ணிருக்காரு. என்ன ஆச்சு அப்படின்னா சச்சின் டெண்டுல்கர் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ஈவினிங் பிராக்டிஸ வந்து பங்க் பண்ணிட்டு ஒரு இன்டர் ஸ்கூல் கிரிக்கெட் மேட்ச் நடக்குது, ஓகேவா? அதை பாக்குறதுக்காக அங்க போயிருக்காரு. ஆனா அங்க போனா அச்ரேகர் சாரும் அங்க இருக்கிறாரு, ஓகேவா? உடனே நம்ம அச்ரேகர் சாருக்கு கோவம் வந்துருச்சு.
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீ வந்து மத்தவங்க விளையாடுறத பார்க்க கூடாது, நீ நல்லா பிராக்டிஸ் பண்ண அப்படின்னா ஒரு நாள் உலகத்துல இருக்க மக்கள் எல்லாம் வந்து நீ விளையாடுறத பாப்பாங்க, வந்து நீ விளையாடுறத வந்து பாக்குறதுக்காக வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாராம். சோ சார் இல்ல அப்படின்னா நான் இப்ப இருக்க அந்த கிரிக்கெட்டரா இருந்திருக்க மாட்டேன். அவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு strict disciplinarian and did everything he could for me. எனக்காக அவர் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ரிக்ட் டிசிப்ளினேரியனா இருந்தாரு, எனக்காக என்ன செய்ய முடியுமோ அது எல்லாமே செஞ்சாரு. I owe myself to him அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஓகே, சோ இதுக்கான கிளாசரி கொடுத்திருப்பாங்க. அண்ட் இதுல சினானிம்ஸ் ஆன்டனிம்ஸும் கொடுத்திருப்பாங்க. ஈஸ் அப்படின்னா எஃபர்ட்லெஸ், ஈஸியா நம்ம பண்றோம் இல்லையா, எஃபர்ட்லெஸ்ஸா பண்றோம். ஓகேவா? அடுத்து எவால்வ் அப்படின்னா ப்ராக்ரஸ், எவால்வ்னா முன்னேறது, இதுதான். சோ எவால்வ்னா இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ப்ரோக்ரஸ் அப்படிங்கிற மீனிங். எக்ஸஸ் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா சோ சர்ப்ளஸ், எக்ஸஸ்னா சர்ப்ளஸ். சர்வைவ் அப்படின்னா என்டியூர், இம்மென்ஸ்னா கிரேட். அண்ட் கான்சென்ட்ரேட் பண்றதுக்கு ஆன்டனிம் என்னவா இருக்கும்? டிஸ்ட்ராக்ட். இன்எவிட்டபிள் அப்படின்னா ப்ரிவென்டபிள். அகாஷனல் அப்படின்னா கண்டினியூவல். அகாஷனல்னா எப்பாச்சும் ரேரா, கண்டினியூவல்னா சோ தொடர்ந்து அப்படிங்கிற மாதிரி மீனிங். கம்ப்ளீட் அப்படின்னா அதுக்கான ஆன்டனம் இன்கம்ப்ளீட். இன்சேன் அப்படின்னா அதுக்கான ஆன்டனம் வந்து வைஸ். ஸோ இன்சேன்னா லைக் ஸ்டூபிட் திங் டு டூன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இன்சேன் திங்னா கொஞ்சம் ஸ்டூபிடா பண்றது. ஓகேங்களா, அவ்வளவுதான். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா so learning the game Sachin Tendulkar எழுதுனது. ஓகேவா? ஸோ இந்த ப்ரோஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. Thank you, have a good day.